8 வயசு 9 வயசுலாம் ஒரு படம் பார்த்து ஒரு பாட்டு ரொம்ப ஆழமாக பதிஞ்சது. அந்த பாட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, உப்புக்கல்லை வைரம் என்று சொன்னால் நம்பி ஒப்புக்கொள்ளும் மூடருக்கு முன்னால், உப்புக்கல்லை வைரம் என்று சொன்னால் நம்பி ஒப்புக்கொள்ளும் மூடருக்கு முன்னால், நாம் உளறி என்ன கதறி என்ன ஒன்றுமே நடக்கவில்லை தோழா ரொம்ப நாளான்னு சக்கரவர்த்தி திருமகன் படத்தில் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் ஐயா எழுதிய ஒரு பாடலை மிக அற்புதமாக எம்ஜிஆர் ஒரு கிழட்டு வேஷத்தில் நடித்து அற்புதமாக அது சின்ன வயசுலேயே பதிஞ்சிருச்சு. அதில் என்ன முக்கியமாக பதிஞ்சதுன்னு கேட்டிங்கன்னா,